ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நைன்டி டேஸில் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் எப்படி கம்ப்ளீட் பண்ண போகிறோம், அதற்காக நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை வீடியோ அப்லோட் பண்ணணும், அதை மக்கள் எவ்வளோ பேர் பார்க்கணும், எவ்வளோ மணி நேரம் பார்க்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சூப்பரான யூடியூப் டிப்ஸ் கொண்டு வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை நைன்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நான் சொல்கிற இந்த ஆறு விதமான டிப்ஸை யூஸ் பண்ணி உங்களோட வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ணி மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்லைன். நம்மளோட வீடியோவோட தம்ப்லைன் நம்மளோட கண்டென்ட் ரிலேட்டடாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்லைனில் வேறு மாதிரி கொடுத்துட்டு வீடியோக்குள்ளே வேறு விதமாக கொடுக்கக்கூடாது. வீடியோக்குள்ளே நம்ம என்ன பேச போகிறோமோ அதுதான் நம் தம்ப்லைனாகவும் இருக்கணும். செகண்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரோ. இன்ட்ரோ அப்படின்னா நம்ம ஒரு வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் இதை பற்றி தான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆடியன்ஸுக்கு நம்பிக்கை கொடுக்குற விதமாக இன்ட்ரோ இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரோ ரொம்ப நல்லா கொடுத்தோம் அப்படிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட ஆடியன்ஸ் வந்து ஓகே இந்த வீடியோ பற்றி தான் அவங்க பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் நம்மளோட வீடியோவில் ஸ்பெண்ட் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளோட வீடியோவோட இன்ட்ரோ வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா ஐ கார்டு. ஐ கார்டு அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணியிருப்போம். அதே வீடியோ பற்றி நம்ம பேச வேண்டி இருக்கக்கூடிய இடத்துல நான் ஆல்ரெடி இந்த வீடியோ பற்றி நான் பேசிட்டேன், இதோ ஐ கார்டில் நான் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஆடியன்ஸுக்கு நம்ம சொன்னோம் அப்படின்னா அவங்க அந்த வீடியோவை போய் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து நம்ம ஐ கார்டு வந்து நம்ம வீடியோவில் செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீன். நம்ம வீடியோவோட ஃபினிஷிங்கில் எண்டு ஸ்க்ரீன் வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வீடியோவை ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய நம்மளோட வியூவர்ஸுக்கு இன்னும் அதிகப்படியான வீடியோவை பார்க்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற விதமாக அந்த எண்டு ஸ்க்ரீன் இருக்கும். அதன் மூலமாக நம்மளோட ஆடியன்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்மளோட சேனலில் இருக்கக்கூடிய மற்ற வீடியோக்களை பா பார்க்கறதற்கான வாய்ப்பு ஏற்படும். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு. நான் இதை பற்றி ஆல்ரெடி வந்து எப்படி மொபைலில் I card and end screen set பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் யாரெல்லாம் ஐ கார்டு எண்டு ஸ்க்ரீன்லாம் உங்களோட வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வரைக்கும் யூஸ் பண்ணாதவங்க நான் இதோ ஐ கார்டில் கொடுக்குறேன், இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்து நீங்களும் உங்களோட ஒவ்வொரு வீடியோலையும் ஐ கார்டு எண்டு ஸ்க்ரீனை கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சாவது ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் ஃபில்டர். இந்த ஆடியன்ஸ் ஃபில்டர் அப்படிங்கிறதுனா இப்போ நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் வந்து குக்கிங் வீடியோ போட்டுட்ருக்கேன், ஆனால் என்னோட வீடியோக்கு வியூஸே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஒரு மெயின் பாயிண்ட்டை நம்ம புரிஞ்சுக்கிடணும். நம்மளோட கண்டென்ட் எதை பொறுத்து இருக்குது, எந்த மாதிரியான ஆடியன்ஸஸ் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது நான் இப்போ குக்கிங் பண்ணுறேன் அப்படின்னா குக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் டைப் குக்கிங் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா நான்வெஜ் மட்டும் சமைக்கிற ஒரு விதமான குக்கிங் இருக்குது, நான் வெஜிடேரியன் மட்டும் சமைக்கிறது, அல்லது நான் வந்து கேக் மேக்கிங் பண்ணுற மாதிரி அல்லது நான் வந்து மீன், அதாவது கடலோர பகுதியில் வாழ்கிற மக்களாக இருந்தோம்னா நம்ம வந்து மீன் மீன் நண்டு அந்த மாதிரி வித்தியாசமான முறையில் சமைக்கிறது நிறைய விதங்கள் இருக்குது. நம்ம எந்த விதமான ஆடியன்ஸை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குக்கிங்கில் பார்த்தீங்கன்னா பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்கில் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நம்ம கேக் மேக்கிங் போடுறோம், ஒரு டைம் வெஜிடபிள் குக் பண்ணுறோம், ஒரு டைம் வந்து நான்வெஜ் குக் பண்ணுறோம், ஒரு டைம் வந்து ஃபிஷ் குக் பண்ணுறோம். அப்போ ஃபிஷ் குக் பண்ணுறதை பார்த்து வந்த ஆடியன்ஸ் வந்து அடுத்து நீங்கள் சமைக்கக்கூடிய வெஜிடபிள் சாப்பாடை வந்து ரசிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதனால் உங்களோட சாய்ஸ் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரே லெவலான குக்கிங்காக இருக்கணும். ஆடியன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்கணும். குக்கிங்லேயே நீங்கள் எந்த விதமான கண்டென்ட்டை போடுறீங்களோ அந்த விதமான ஆடியன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி உங்களோட ஸ்டைலை மாற்றிக்கிடணும். இதுதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஆடியன்ஸ் ஃபில்டர். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோ பெர்ஃபார்மன்ஸ். நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஒய்டி ஸ்டூடியோவில் போய் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ வியூஸ் போயிருக்குது, எவ்வளோ இம்ப்ரெஷன் கிளிக் வந்திருக்குது, அப்புறம் எவ்வளோ மக்கள் வந்து ஆவரேஜ் டியூரேஷனில் பார்த்துருக்காங்க அப்படிங்கிற மூணு ஆப்ஷன் கிளிக் ஆகும். இது வந்து நமக்கு க்ரீன் கலரில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீடியோ வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே இது நம்மளோட வியூஸாக இருக்கட்டும், இம்ப்ரெஷன் கிளிக்காக இருக்கட்டும், அது எல்லாமே நமக்கு டவுனாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோன்னா நம்மளோட வியூ வீடியோவோட குவாலிட்டியோ இல்லை தம்ப்லைன் ஏதோ ஒன்றில் மக்கள் வந்து இம்ப்ரெஸ் ஆகலை அப்படின்னு அர்த்தம். அதனால் இது இதனால நம்மளோட வீடியோ வந்து ரீச் ஆகாமல் போயிருமோ அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இதுக்கு ரீ ஆப்ஷன் ஒன்று இருக்குது. நம்ம டூ டேஸ்க்கு அப்புறம் நம்மளோட தம்ப்லைனை வந்து சேஞ்ச் பண்ணி எடிட் பண்ணி நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா இம்ப்ரெஷன் கிளிக்கை வந்து நம்மளால் பாசிட்டிவ் கிளிக்கில் கொண்டு வர முடியும். இந்த ஆறு ஸ்டெப்பையும் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை நைன்ட்டி டேஸில் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எத்தனை வீடியோ ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்னு நான் ஒரு சின்ன ஒரு தோராயமான கணக்கு வந்து உங்களுக்காக ஷேர் பண்ண போகிறேன். அதாவது நைன்ட்டி டேஸில் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை வீடியோ அப்லோட் பண்ணணும், எவ்வளோ வியூஸ் போகணும், அதே எவ்வளோ டூரேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு நாளைக்கு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நைன்ட்டி டேஸில் நைன்ட்டி வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ நான் ஒரு வீடியோ அஞ்சு நிமிஷம் அப்லோட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு அதுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு வியூஸ் வந்து போகணும். ஆவரேஜ் டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நிமிஷம் வந்து நம்மளோட வீடியோவோட ஆவரேஜ் டியூரேஷன் கம்ப்ளீட் ஆனால் போதும். இது மூலமாக நம்ம ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு மணி நேரம் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இந்த நாற்பத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் நைன்ட்டி டேஸ்க்கு நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணி பாருங்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வாட்ச் ஹவர்ஸ் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இப்போ உங்களுக்கு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு நாளைக்கு நம்மளால் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி கூட நம்மளோட நைன்ட்டி டேஸில் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அதே டைமில் நம்மளால் மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும்.
இது வரைக்கும் நான் சொன்ன டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தந்த முறைகளெல்லாம் பயன்படுத்தி தான் நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இது வரைக்கும் பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.